Hi dears, Saturday morning Mokshith குட்டிக்கு சடனாக ஹாஸ்பிட்டல் விசிட் பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம வீட்டிலேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் இருக்கும். சரி போயிட்டு வந்துடுவோன்னு கிளம்பியாச்சு. குழம்பு மட்டும் ரெடி பண்ணிவிட்டு போயாச்சு. இந்த ஊர்லலாம் நமக்கு வாங்கி சாப்பிடணும்னு எண்ணமே இருக்காது. நம்ம வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டு தான் திருப்தியாக இருக்கும். நம்ம எந்த ஊரில் வாழ்ந்தாலும் அந்த ஊரில் நம்ம ஊரை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு இந்த ஏரியா. நிறைய யூனிக்கான கலெக்ஷன் இருக்கும். எனக்கு வந்து டி நகரை வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரியே இருக்கும். ரொம்ப வந்து டைம் பாஸ் ஆகும். வாங்குறோமோ இல்லையோ மனசுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நல்லா சுற்றி பார்க்கலாம். அந்த மாதிரி தான். டாக்டர் விசிட்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ப்ளே ஏரியாவில் விளையாடணும்னு சொல்லிட்டு இருந்தான். சரி விளையாட வச்சுட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்ததும் இவங்களும் வந்துட்டாங்க. இவங்களுக்கும் ரொம்ப பசி போல். சரின்னு குக்கரில் டக்குன்னு சாதம் வச்சுட்டு இவங்களுக்கும் கொஞ்சம் பாலெல்லாம் ஊற்றி பசி ஆற்றியாச்சு. இவங்க போனால் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வருவாங்க. ரெண்டு பேரும் சண்டை வேறு போட்டுக்குவாங்க. அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிவிட்டு இன்னைக்கு கத்திரிக்காய் கடையில் கொஞ்சம் பீட்ரூட் பொரியலும் ரெடி பண்ணிட்டு போயிருந்தேன். அப்பளம் மட்டும் பொரிச்சிட்டு சூடாக வச்சு சாப்பிட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.